சுத்தமாக தாய்ப்பால் இல்லை அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது என்னுடைய முழு அனுபவம். நான் சொல்கிற இந்த முறையில் கேலட்டை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெஸ்ட் மில்க்கு குழந்தைக்கு பால் பவுட்ரு கொடுக்க தேவையில்லாத அளவுக்கு இருக்கும். இதோட சுவை வந்து ஏலக்காய் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. பாலில் வெறும் ஏலக்காய் தூள் போட்டு சாப்பிட்ற ஃபீலிங் தான் இருக்கும். சாப்பிடும்போது காலையில் வெந்தயத்தை ஊற வச்சு, நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. அதுக்கப்புறம் உங்களோட காலையில் சாப்பாடு முடித்த உடனே பாலில் இது ஒரு ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டு குடிங்க. பால் அதிகமானதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தாலே போதும். அது வரைக்கும் 2 வேளை குடிங்க. மேக்ஸிமம் 2 வாட்டி குடித்ததுக்கப்புறமே தாய்ப்பால் வந்து அதிக அளவில் சுரக்க ஆரம்பிச்சிடும். இதில் எங்கள் ஃபேமிலியில் 2-3 பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. என் ஃப்ரெண்டுக்கும் இதை தான் நான் சஜஸ்ட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை வெந்தயம், ஒரு வேளை சீரகம். இப்போ வந்து வெந்தயத்தை வந்து காலையில் குடிச்சிட்டிங்க இல்லையா, கொஞ்சமாக சீரகத்தை கொதிக்க வச்சு தண்ணியை குடிங்க. குடித்ததுக்கப்புறம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. அப்புறம் தாய்ப்பால் நல்லபடியாக சுரக்கும். ரொம்ப பால் கட்டுதுன்ற ஃபீலிங் இருந்துச்சுன்னா விட்டுருங்க, சுத்தமாக கிடையாது. ஒரு வேளை குடிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி தாய்ப்பால் அதிகமாக கட்டுது, வீணாக போகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு ப்ரெஸ்ட் பம்ப் யூஸ் பண்ணுங்கள். அதனால ஒன்றுமே கிடையாது. தாராளமாக 3 மணி நேரம் குழந்தைங்களுக்கு நீங்கள் வெளியில் வச்சு பால் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நார்மல் டெம்பரேச்சரில் வச்சு, அது ஃப்ரிட்ஜோட டோரில் வச்சுட்டு கூட அந்த பாலை வந்து ஹாட் வாட்டர் இருக்குல்ல, சுடுதண்ணி இருக்கு இல்லையா, சுடுதண்ணியில் ஒரு கிளாஸில் ஊற்றி அந்த பாலை சூடு பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் அந்த குழந்தைக்கு பாட்டிலில் போட்டு கொடுக்கலாம். டப்பா பால் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு 0 to 6 மந்த்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ரப்பர் கொடுப்பாங்க. பால் டப்பாவில் இருக்கிற ரப்பரில் பால் கொடுக்காதீங்க. இதில் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு புறையேறாது, சளி பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் கட்டி வீணாக விடாதீங்க. உங்கள்கிட்ட குடிக்கலை அப்படின்னாலும் குழந்தைங்களுக்கு டப்பாவில் போட்டு அந்த பாலை வந்து கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணுங்கள். கேலட்டை வந்து தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்காதீங்க. அப்படின்னா கடையில் வாங்கினா இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 421 ரூபா மட்டும்தான் வரும். அதையும் மெடிக்கலில் வந்து குறைச்சி தான் கொடுப்பாங்க, 380 ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா 500 ரூபா 800 ரூபான்னு கூட போட்டிருக்கு ப்ரைஸு. நானே இதை வந்து ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணப்போ அவ்வளோ ரேட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கடையில் வாங்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி பால் உற்பத்தியை தரக்கூடிய பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவாடு சேர்த்துக்கோங்க, ஆனால் அதிக அளவில் சேர்த்துக்காதீங்க. காய்கறி நல்லா சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கருவாடு வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நல்லா தண்ணீர் குடிங்க. இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கேலட் சாப்பிடையில கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு பிரஸ்ட் மில்க் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவம் தான். எனக்கு வந்து இது என்னோடய பையனுக்கு இதுதான் யூஸ் ஆச்சு. என்னோட தம்பியோட ஒய்ஃபுக்கும் இதை தான் நாங்கள் கொடுத்தோம். உண்மையாகவே ரொம்ப நல்ல ரிசல்ட். இல்லைங்க நான் இதுவும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எனக்கு இல்லை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன், அதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிவ்யூ வந்து போடுவேன், பாருங்கள். நான் கேலட் குடிக்க ஆரம்பித்ததும் கிட்டத்தட்ட வந்து குறைஞ்சது 10 பாட்டிலாக குடிச்சிருப்பேன். ஏன் அப்படின்னா இதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. எல்லோரும் காஃபி டீ குடிக்கிற மாதிரி நான் இதோட இதை வந்து பாலில் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாகவே அவ்வளோ நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கு எந்த வகையிலையும் நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்க ஃபீல் ஆகாது. இது வந்து ஒரு கிரானுல்ஸ் தான், சரிங்களா? ஸோ வந்து இதனால வந்து பக்க விளைவுகள் வருமானா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் குறிப்பிடலை. லைட்டாக பால் வெது வெதுன்னு இருக்க மாதிரி குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.